நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள். சென்ற முறை நாம் சந்தித்து கொண்ட போது கர்த்தர் வெளிப்படுத்தின விசேஷத்தில் வெகு பிரத்யேகமாக தம்முடைய நிருபங்களை எழுதி அனுப்பின 7 சபைகளை குறித்தும் அதனுடைய ரகசியங்களை குறித்தும் தொடர்ச்சியாக நாம் ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். அதிலும் வெகு குறிப்பாக போன முறை நாம் சந்தித்து கொண்ட போது அக்காலங்களில் இருந்த 7 சபைகளில் ஒன்றான இந்த பெர்கமு என்ற சபையை குறித்த செய்திகளை நாம் தியானிக்க ஆரம்பித்திருந்தோம். உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், அதுல பெர்கமு என்றால் ஒத்துப்போகும் சபை என்பது அர்த்தம். இந்த சபையினுடைய குணாதிசயம், இந்த சபை செய்த கிரியைகள், காரியங்கள் எல்லாம் ஒத்துப்போகிறது. எதோடு ஒத்துப்போகிறது என்ற ஒரு கேள்வி நமக்கு வரும். இன்னைக்கும் இதே போன்று இருக்கக்கூடிய சபைகளை, ஊழியங்களை, ஊழிய தலைவர்களை நம்மால பார்க்க முடியும். அவர்கள் ஒத்து போகிறவர்களாக இருப்பாங்க. அரசாங்கத்தோட, அரசியலோட, அல்லது உலக கிரியைகளோட, உலக ஜனங்களோட, பணத்தோட, அதிகாரங்கள் நிறைந்தவர்களோட ஒத்து போவாங்க. நான் இவர்களோட ஒத்து போகக்கூடாது என்று சொல்லலை. நீங்கள் எதை செய்தாலும், கீழ்ப்பட்டிருந்தாலும், ஒத்து போனாலும் கர்த்தருக்குள் அதை செய்யணும். கர்த்தரை தாண்டின விஷயங்கள்ல இந்த உலகத்தின் கிரியைகளோடு ஒத்துப்போவது என்று, அல்லது அதிகாரங்களோட ஒத்துப்போவது என்று, அரசியலோட ஒத்துப்போவது என்று தங்களை காத்து கொள்வதற்காக செய்கிறாங்க பாருங்க. இது ஒரு தவறான காரியம். இந்த சபை கிறிஸ்துவோடு இணைந்து நடக்க வேண்டும். ஒரு நல்ல சபை கிறிஸ்துவோடு இணைந்து நடக்கணும். அதோடு கூட ஒத்து வருகிற அரசியலாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். அதோடு கூட ஒத்து வருகிற மனிதர்களாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். நாம் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் உலகத்தின் கிரியைகளோட ஒத்து போகிற அனுபவத்தோட சேர்த்து வைக்கக்கூடாது. சில இடங்களில் பாருங்க, தங்களை காத்துக்கொள்ள சில இடங்களில் நிறைய ஆஸ்தி இருக்கும், பல்வேறு விதமான பண வசதி இருக்கும். இதெல்லாம் காப்பாற்றணும். அதற்கு அதிகாரிகளுடைய கண்களிலே நமக்கு தயவு கிடைக்கணும், அரசியல்வாதிகளுடைய கண்களிலே தயவு கிடைக்கணும், பெரிய மனிதர்களுடைய ஆதரவு நமக்கு கிடைக்கணும் என்று அவர்கள் எல்லாவற்றுக்கும் ஒத்துப்போகிற உபதேசத்தை செய்வாங்க. அப்படிப்பட்ட சபைகளில் ஒன்றுதான் இந்த பெர்கமு. அப்படிப்பட்ட சபைகளில் ஒன்று என்று சொல்வதை விட இப்படிப்பட்ட சபைகளுக்கெல்லாம் முந்தின மூத்த சபை பெர்கமு என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா பெர்கமு தான் இந்த மாதிரி சபைகளுக்கெல்லாம் ஒரு தாய் சபை. இதனுடைய கொள்கைகளை பின்பற்றி தான் இன்னைக்கு நிறைய பேர் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து கிறிஸ்துவையும் விடாம உலகத்தையும் விடாம அனலும் இல்லாம குளிரும் இல்லாம வாழ்கிற ஒரு அனுபவத்தில் இருக்கிறாங்க. இந்த பெர்கமு சபை முழுவதும் அரசியலோட, அரசியல்வாதிகளோட, அவர்களுடைய கொள்கைகளோட ஒத்து போய் கொண்டு தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக தங்களுடைய கொள்கைகளை இழப்பதற்கும் அதை நெகிழ்விப்பதற்கும் அவர்கள் எப்போதும் தயாராக இருந்தார்கள். சரி, இந்த சபையில நிறைய விஷயங்களை குறித்து நம்ம பார்த்தோம். உங்களுடைய நினைவூட்டுதலுக்காக மறுபடியும் அந்த காரியத்துல ஒரு சில காரியங்களை மாத்திரம் உங்களுக்கு சொல்லி அடுத்த காரியத்துக்குள் நான் கடந்து போக விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 2:13 இந்த சபையில் இருக்கிற நற்குணங்களாக நற்கிரியைகளாக சில காரியங்களை கர்த்தர் சொல்லி இருக்கிறத பார்க்கிறோம். இந்த எபிசோடுகள் முழுசுலையுமே நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, சபையில 7 சபைகளில இருந்த நல்ல காரியங்கள், கர்த்தர் எதை நன்மை என்று பாராட்டினாரோ அதை மாத்திரம்தான் நம்ம தியானிக்க போகிறோம். அடுத்த ரவுண்ட்ல என்ன செய்யறோம்னா, சபைகளில் இருந்த இந்த குறைபாடுகள், இந்த 7 சபையிலையும் என்னென்ன குறைபாடுகள் இருந்தது என்பதை தொகுத்து நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சபைகளுக்கு கர்த்தர் சொன்ன ஆலோசனை, இந்த 7 சபைகளுக்கும் கர்த்தர் என்னென்ன மாதிரி ஆலோசனைகள் சொன்னார் என்பதை தொகுத்து நம்ம தியானிக்க போறோம். இதுல கடைசியா நம்ம என்ன செய்ய போறோம்னா, 7 சபைகளுக்கும் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள், அதுல என்னென்ன செய்தால் என்னென்ன மாதிரி வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க முடியும் என்பதை சேர்த்து நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு சபைக்குமே கர்த்தர் அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆலோசனையை கொடுத்திருக்கிறார். அந்த ஆலோசனையை நிறைவேற்றி ஜெயம் பெற்றவர்களாக தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளும் போது அவர்களுக்கு பரதீசில என்னென்ன விதமான ஆசீர்வாதங்களை தரப்போவதாக வாக்கு பண்ணினாரோ அவைகளையும் தொகுத்து ஒரு சீரியலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம பார்த்து கொண்டிருப்பது 7 சபைகளில் இருந்த நல்ல காரியங்கள். ஆண்டவர் எப்பவுமே பாருங்க, நல்ல காரியம் இருந்தால் அதை அப்ரிஷியேட் பண்ணுவார். அதுவே தேவனுக்கு பிரியமில்லாத காரியமா இருந்தா அது யாராயிருந்தாலும் முகதாட்சணியம் இல்லாம கண்டித்து சொல்லி விடுவார். இப்ப கர்த்தர் ஒவ்வொரு சபைக்கும் நிருபங்களை எழுதும் போது அந்த சபைகளிலே நல்ல கிரியைகள் காணப்பட்டா முதலாவது அவர்களுடைய நற்கிரியைகளை பாராட்டி பேசுவது வழக்கம். இவைகளெல்லாம் நம்ம தொகுத்து வைத்துக் கொள்ளும்போது ஒரு நல்ல சபை, தேவன் விரும்புகிற சபையில என்னென்ன நற்குணங்கள் நற்கிரியைகள் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார் என்பதை தெளிவாக நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். இந்த நோக்கத்தினால்தான் நம்ம ஒவ்வொரு சபையில் இருக்கிற நல்ல கிரியைகள், கர்த்தர் பாராட்டின நல்ல விஷயங்களை தியானித்து வருகிறோம். இந்த பெர்கமு சபையில என்ன விதமான நல்ல காரியங்கள் இருந்ததுன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 13வது வசனத்துல ஆண்டவர் சொல்றார். அவர் சொல்றாரு, உன் கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்துல நீ குடியிருக்கிறதையும் நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும் சாத்தான் குடிகொண்டிருக்கிற இடத்திலே உங்களுக்குள்ளே எனக்கென்று உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களில் என்னை பற்றும் விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருந்ததையும் அறிந்திருக்கிறேன். சிலருடைய ஊழியத்தில், சில சபைகளில் துவக்கத்தில் இது மாதிரி நல்ல கிரியைகள், நல்ல பண்புகள், கர்த்தருக்கென்று அவர்கள் பாராட்டுகிற வைராக்கியம் காணப்படுவது இயற்கை. ஆனால் காலம் செல்ல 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 அந்த சபைகளிலே இந்த குணாதிசயங்கள் குறைய ஆரம்பித்து விடுகின்றன. ஆனால் ஆண்டவர் இங்கே எதை பாராட்டி பேசுகிறார்னா, அவர்கள் துவக்க காலத்தில் செய்த நல்ல கிரியைகளை அவர் அந்த இடத்தில் பாராட்டி பேசுகிறத பார்க்கிறோம். பெர்கமு சபையினுடைய இன்றைய நிலைன்னா கர்த்தர் நிருபங்களை அனுப்பின போது அந்த சபையினுடைய நிலை அவ்வளவு மெச்சிக்கொள்ளும்படிக்காக இல்லை. இருந்தாலும் அந்த சபை தன்னுடைய துவக்க காலத்தில் கர்த்தருக்குன்னு பாராட்டின வைராகியம், அவர்கள் தேவனுக்கென்று செய்த அவர்களுடைய கிரியைகள், அவர்கள் கர்த்தர் மேல் கொண்டிருந்த விசுவாசம், விசுவாசத்தினால் அவர்கள் செய்த காரியங்கள் போன்றவைகளை கர்த்தர் மறந்துவிடவில்லை. ஆண்டவர் முதலாவதாக எழுதுகிறார், உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். எந்த ஒரு மனுஷன், எந்த ஒரு ஊழியம், எந்த ஒரு சபையா இருந்தாலும் அதோடைய கிரியைகள் என்ன என்பதைத்தான் கர்த்தர் முதலாவது கவனிக்கிறார். அந்த கிரியைகளை வேதம் நல்ல கனிகள் என்ற வார்த்தையில் சொல்லுகிறது. ஒரு சபை கனி கொடுக்கணும், அது நல்ல கனியாக இருக்கணும். அப்போ நாம் ஒன்றுமில்லாமல் வெறுமனே நாங்கள் சபை கூடி வருகிறோம், சும்மா உட்கார்ந்துருக்கிறோம், பேசுகிறோம், கேட்குறோம், அங்கே காணிக்கை கொடுக்குறோம், அப்புறம் வீட்டுக்கு போயிடுறோம்னு சொல்லி இருப்பது அல்ல. கர்த்தருக்குன்னு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்ற கிரியைகளைத்தான் கர்த்தர் முதல்ல கணக்கில் எடுத்துக்கொள்ளுகிறார். கர்த்தருடைய ஊழியத்திற்கென்றும் கர்த்தருடைய சுவிசேஷ பிரபலியத்துக்கென்றும் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்கென்றும் நீங்கள் கூடி வருகிற சபை, உங்களுடைய ஊழியம் என்ன செய்திருக்கிறது என்பதை தான் கர்த்தர் முதலாவதாக அறிந்திருக்கிறார். ரெண்டாவது, அந்த சபை எங்கே குடியிருந்தது, அவங்களுடைய சூழ்நிலை என்ன என்பதையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீர்கள், எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்க ஒருவேளை கஷ்டமான இடத்துல ஊழியம் செய்யலாம், கடினமான மனிதர்கள் இருக்கிற இடத்துல ஊழியம் செய்யலாம், ஏழை எளிய ஜனங்கள் இருக்கிற இடத்துல எந்த விதமான வருமானமும் இல்லாம நீங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யலாம். அறியப்படாத இடங்களிலே நீங்கள் அறியப்படாத ஒரு ஊழியத்தை செய்யலாம். ஆனால் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்ப நீங்க இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், நீங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை, உங்களை சுற்றிலும் எப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது என்பதெல்லாம் தேவன் அறியாததல்ல. கர்த்தர் தம்முடைய ஊழியனை ஊழியங்களை, தம்முடைய சபையை தம்முடைய கண்களினால் ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறார் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவாக புலப்படுத்துகிறது. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த சபை எப்படி இருந்தது, இந்த சபையில் என்னென்ன காரியங்கள் எல்லாம் காணப்பட்டது, அவர்களுடைய கிரியை எத்தனை ஆச்சரியமா இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, இவர்கள் குடியிருந்த இடம். இந்த இடத்தை பத்தி ஆண்டவர் சொல்றார், சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்துல நீங்கள் குடியிருக்கிறதை அறிந்திருக்கிறேன். அப்ப கர்த்தரே ஒரு இடத்தை பர்டிகுலரா குறிப்பிட்டு சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடம் என்று சொல்லுவார்னா, அது உண்மையிலேயே சாத்தானுடைய அதிகாரபூர்வமான சிங்காசனமும் அவருடைய ஆளுமையின் தலைமை பீடமும் இருக்கிறதாகத்தான் அர்த்தம். எதையும் சும்மா ஆண்டவர் இல்லாத காரியங்களை சொல்ல மாட்டார். அப்ப இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, சாத்தான் இந்த ஜனங்களை ஆளுமை செய்வதற்கு சில குறிப்பிட்ட இடங்களை அவன் தேர்வு செய்து கொள்ளுகிறான். எப்படி ஒரு நாடு இருந்ததுன்னா அந்த நாட்டுக்கு ஒரு தலைமையகம் இருக்கும், ஒரு தலைநகரம் இருக்கும், ஒரு மாவட்டம் இருந்தா ஒரு தலைநகரம் இருக்கும். அதே மாதிரி சாத்தானுடைய ஆளுகை உலகம் முழுவதிலும் வியாபித்திருந்தாலும் அவன் ஒரு இடத்தை, குறிப்பிட்ட ஒரு இடத்தை எடுத்து அதில் தன்னுடைய சிங்காசனத்தை நிலைநாட்டி கொள்ளுகிறான். அப்ப சாத்தானுடைய சிங்காசனம் எங்கே வைக்கப்படும் என்றால், எந்த இடத்துல அவனுடைய ஆளுமையை நடத்த முடியுமோ, அவனுடைய ஆளுமையை நடத்துவதற்கு வசதியான இடம் எதுவோ அங்குதான் அவனுடைய சிங்காசனம் வைக்கப்படும். அப்ப எல்லா இடத்துலையுமே நீங்க பாருங்க, ஒரு ராஜா எந்த நகரத்தை தனக்கு தலைநகரமாக கொள்கிறான் என்றால், தான் ஆளுமை செய்வதற்கும் தான் இடுகிற கட்டளைகள் அந்த தேசம் முழுவதும் கடந்து போவதற்கும் எது வசதியான இடம் என்பதை பார்த்தும், தன்னுடைய காரியங்களை நிறைவேற்றக்கூடிய மனிதர்கள், தன்னுடைய ஆளுமை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்கள், தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய ஊழியக்காரர்கள், வேலையாட்கள் நிறைந்திருக்கிற இடத்தை தான் அவன் தன்னுடைய சிங்காசனத்தை வைப்பதற்கு தேர்வு செய்வான். சாத்தான் அப்படித்தான். சாத்தானுக்கு ஒரு இடத்துல நிரந்தரமா இங்குதான் சிங்காசனம் என்று நீங்கள் சொல்ல முடியாது. ஒருவேளை அந்த வசனத்தை வாசிச்சுட்டு பெர்கமுல தான் சாத்தானுடைய தலைமையகம் இருக்கிறது என்று நீங்கள் நினைச்சா ஏமாந்து போயிருவீங்க. சாத்தானுக்கு தன்னை கண்மூடித்தனமாய் பின்பற்றுகிற, தன்னுடைய கட்டளைகளை நிறைவேற்றுகிற, தான் சொல்லுகிற காரியத்தை உலகம் முழுவதிலும் எடுத்துக்கொண்டு போகிற மனிதர்கள் இருக்கக்கூடிய இடம் வேணும். எல்லாவற்றுக்கும் மேல தன்னை தேவனாக நினைத்து ஆராதிக்கக்கூடிய ஜனங்கள் இருக்கிற இடம் வேணும். அப்படிப்பட்ட இடத்துல தான் அவன் தன்னுடைய சிங்காசனத்தை வைப்பான். அப்ப சிங்காசனம் என்பது ஏறத்தாழ 2000 வருஷத்துக்கு முன்னால பெர்கமு என்ற இடத்தில் இருந்ததுனால இப்பவும் அங்குதான் இருக்கும் என்று நம்ம நினைக்கக்கூடாது. ஒரு காலத்துல நிம்ரோத் என்ற மன்னன் ஆட்சி செய்த காலத்துல அவனுடைய ஆளுமைக்குட்பட்ட பாபேல் என்ற இடத்துல சாத்தானுடைய சிங்காசனம் இருந்தது. அதற்கு பிறகு பாபிலோன் அவர்கள் வந்தபோது பாபிலோன்ல சாத்தானுடைய சிங்காசனம் இருந்தது. வேதத்தில் நீங்க பல இடத்துல எடுத்து பார்த்தா பாபிலோனை குறித்த வார்த்தைகள், சாத்தான் இருக்கக்கூடிய இடத்திற்கு பாபிலோன் என்ற பதம் உபயோகப்படுத்தப்பட்டிருப்பதை பல இடங்கள்ல நீங்க தெளிவாக பார்க்க முடியும். அப்ப இது சாத்தான் ஒரு இடத்துல நிரந்தரமா இருக்க மாட்டான். எந்த இடத்துல தன்னுடைய ஆளுமை ஏற்றுக்கொள்ளுகிற ஜனங்கள், தன்னை நம்புகிற ஜனங்கள், தன் காரியத்தை செயல்படுத்துகிற ஜனங்கள், அந்த இடத்துல தான் சாத்தானுடைய பவர், சாத்தானுடைய அதிகாரம் அந்த இடத்துல வைக்கப்படும். ஏன்னா நம்ம ஆரம்பத்திலே நமக்கு தெரியும், இந்த உலகம் முழுவதிலும் பொல்லாத கிரியைகள் நிறைந்திருந்த காலத்துல கர்த்தர் தம்முடைய கோபாக்கினையின் தண்டனையை செலுத்தும்படி உலகம் முழுவதிலும் ஒரு பெரு வெள்ளத்தை வரவிட்டார். அந்த நாட்கள்ல கர்த்தரை விட்டு தூரமாய் போய் பாவத்திலே திளைத்து கொண்டிருந்த எல்லா மனிதர்களையும் அந்த வெள்ளம் அழித்து போட்டது. அதுல நீதியை காத்து கொண்டு ஆண்டவரை உண்மையாய் விசுவாசித்து பின்தொடர்ந்த நோவாவும் நோவாவுடைய குடும்பத்தார் 8 பேருக்கும் கர்த்தருடைய கண்களில் ஒரு கிருபை கிடைத்தது. கர்த்தர் எல்லாத்தையும் அழிச்சிட்டார். ஆனால் நீதியின் மார்க்கத்தை பின்பற்றின, நீதியை தன்னுடைய நம்பிக்கையாய் கொண்டிருந்த கர்த்தரை உண்மையாய் தொழுது கொண்ட நோவாவை சேர்ந்த 8 பேருக்கு கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. கர்த்தர் இந்த 8 பேரை வைத்து இந்த உலகத்தை மறுபடியும் உருவாக்க ஒரு திட்டம் வைத்தார். அப்ப இந்த நேரத்துல எல்லாமே தேவனுடைய பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க. 8 பேர் அவர்களுக்கு பிறந்த சந்ததியும் இனி தேவனுடைய பிள்ளைகளாய்த்தான் இருக்க முடியும். தேவனை விட்டு தூரம் போன சோரம் போன எல்லாருமே வெள்ளத்தில் அழிஞ்சு போயிட்டாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கர்த்தர் அவர்களை கொண்டு இந்த உலகத்தை மறுபடி உருவாக்க ஆரம்பித்த போது சாத்தான் தன்னை எப்படியாவது இந்த உலகத்துக்குள்ளே மறுபடியும் புகுத்தி கொள்ள வேண்டும் என்பதில் ரொம்ப ஆர்வத்தோட செயல்பட்டு வந்தான். ஏன்னா தன்னை ஏற்றுக்கொள்ளுகிற மனிதர்கள் இல்லை என்றால் சாத்தானால உலகத்துல கிரியை செய்யவே முடியாது. அவனை ஏற்றுக்கொள்ளுகிற மனிதர்கள் இருந்தா தான் அவன் அந்த இடத்துல கிரியை செய்ய முடியும். அதனால தான் சாத்தானை ஏற்றுக்கொண்டிருந்த மனிதர்களை எல்லாம் கர்த்தர் கொன்று ஒழித்து அழித்து விட்டு தேவனை பின்பற்றுகிற சுத்த ஜனங்களை மாத்திரம் மீதியாய் வைத்திருந்தார். ஆனா இதுலையும் எப்படியாவது அவன் நுழைந்து விடுவதற்கு அவன் எவ்வளவு முயற்சிகள் இருக்குமோ எல்லா முயற்சியும் செய்து அதில் ஒரு இனத்தை மாத்திரம் சபிக்கப்பட்ட இனமாக மாற்றி கானான் என்ற ஒரு இனத்தை சாபத்துக்குள்ளாக்கி சபிக்கப்பட்ட அந்த இனத்துக்குள்ளே தன்னை அவன் வெளிப்படுத்த ஆரம்பித்தான். கானானியர்கள் திரளாக சாத்தானை பின்பற்றவும் அவனை சேவிக்கவும் அவனை ஆராதிக்கவும் அவனுக்கு நரபலிகளை கொடுக்கவும் அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றவும் ஆவலாய் காத்திருந்ததுனால சாத்தான் கானான் இனத்தை தன்னுடைய சொந்த இனமாக அவன் எடுத்துக்கொண்டு அவர்களை வைத்து இந்த பூமியிலே மறுபடியும் வேரூன்ற ஆரம்பித்தான். அப்ப சாத்தானுடைய குணாதிசயம், சாத்தானுடைய அதிகாரம் என்பது இந்த உலகத்தை பொறுத்தளவில் மனிதர்கள் எங்கே தன்னை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அந்த இடத்துல தான் அவனுக்கு பவர் இருக்குது, அதிகாரம் இருக்கு. அதனால எந்த இடத்துல திரளான ஜனங்கள் சாத்தானை பின்பற்றுகிறார்களோ, சாத்தானுடைய கட்டளை கீழ்ப்படுறாங்களோ, அந்த இடத்துல தான் அவனுடைய சிங்காசனத்தை அவன் வைப்பான். இந்த பெர்கமு என்பது சாத்தானுடைய நிரந்தர சிங்காசனம் இருக்கிற இடம் அல்ல. அவன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சாத்தானுடைய சிங்காசனம் ஒவ்வொரு இடத்திலே கொண்டு போய் வைக்கப்பட்டது. ஆனா இந்த காலத்துல முதல் நூற்றாண்டுல சாத்தானை முழுவதுமாக பின்பற்றுகிற, அவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய காத்திருக்கிற திரள் கூட்டம் ஜனங்கள், அவனை கடவுளாக எண்ணி ஆராதிக்கிற ஜனங்கள் பெர்கமு பட்டணத்தில் தான் நிறைய இருந்தாங்க. அவர்கள் அவனை தேவனாக கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அதனால தான் சாத்தான் தன்னுடைய ஆளுமை பீடமாக, சாத்தானுடைய பிரசன்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்கு, சாத்தானுடைய தூதர்கள் உலகம் முழுசும் இருக்கிறாங்க. ஆனால் சாத்தான் தன்னுடைய ஆளுமை ஸ்தானமாக பெர்கமு பட்டணத்தை அவன் தேர்ந்தெடுத்திருந்தான். பெர்கமு பட்டணத்துல ஒரு சிறு மலையில உச்சியில 40 அடி உயரத்துல அங்கே ஒரு கிரேக்க தேவனுக்கான ஒரு சிலை, ஜிஎஸ் என்கிற ஒரு சிலை மிகவும் பிரசித்தமானது. அதுல தான் ஒரு பெரிய சிங்காசனம், கல்லிலே ஆன ஒரு சிங்காசனம் இருக்கிறது. அதுல 40 அடி உயரத்துல ஒரு பெரிய சிலை ஒன்று இருக்கிறது. அது கிரேக்க தெய்வம் என்று, அந்த கிரேக்கர்களுடைய பிரதான தெய்வம் என்று சொல்லுகிற சிஎஸ்க்கான ஒரு சிலை. இதுல ஒரு பலிபீடம் அமைந்திருந்தது. இந்த கோயிலை சுற்றிலும் நிறைய விபச்சாரம் செய்கிற பெண்கள் சின்ன சின்ன குடியிருப்புகளை அமைத்து தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. பாவம் இந்த இடத்துல திரளாய் செய்யப்பட்டது, நரபலி கொடுக்கப்பட்டது, இரத்தம் சிந்துதல் நடைபெற்றது. உலகத்தின் பல பகுதிகளிலிருந்து ஏராளமான ஜனங்கள் இந்த கோயிலுக்கு வருவதை வழக்கமாக வைத்திருந்தாங்க. அப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாத்தானுடைய சிங்காசனம் ஒரு இடத்துல இருக்கணும்னா, சாத்தானுடைய பவர், சாத்தானுடைய அதிகாரம், சாத்தானுடைய கிரியைகள் ஒரு இடத்துல இருக்கலாம், அது வேற. சாத்தானுடைய பிரதானமான இடம், ஆளுமை ஸ்தானம் ஒரு இடத்துல இருக்குன்னா, அந்த இடத்துல அவன் சொல்லுவதை நிறைவேற்றக்கூடிய பிரதானிகள், அவனுக்கு வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள், அவனுடைய சித்தத்தை திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய கனவான்கள், அவனை சுற்றிலும் ஆட்கள் இருக்கணும். அப்ப அப்படிப்பட்ட இடத்துல தான் ஒருவன் தன் சிங்காசனத்தை வைப்பான், தனக்கு ஆதரவு பெறுகிற இடத்துல. இந்த பெர்கமு பட்டணத்துல சாத்தானை தன்னுடைய உயிரை விட அதிகமாய் நேசித்து அவனை ஆராதனை செய்து அவனுக்காக எதையும் செய்ய துணிந்த ஒரு முரட்டு கூட்டம். ஒரு பிசாசு எவ்வளவு பெரிய முரடன் என்று தெரியும். அவனை பின்பற்றுகிற அவனை ஆராதிக்கிறவங்க எப்படி இருப்பாங்க என்று உங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு பெரிய முரட்டு கும்பல், ஒரு பெரிய கூட்டம், சாத்தானுடைய அடியாட்கள், சாத்தானுடைய படை வீரர்கள் போல மனிதர்கள் தங்களை மாற்றிக்கொண்டவர்கள், கொலை செய்யவும் பயப்படாதவங்க, ரத்தம் செய்ய துணிந்தவர்கள், அநேக இடங்களில் நரபலி கொடுக்க துணிந்தவர்கள், எந்த பாவத்தையும் இஷ்டத்தோடு செய்யக்கூடியவர்கள் அந்த ஊர்ல நிறைய பெருகி இருந்தாங்க. இவர்களெல்லாம் அந்த கோயில்ல அங்கம் வகித்தார்கள், இதில் அதிகாரம் பெற்றிருந்தாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த கோயிலை நடத்தி கொண்டு வந்தாங்க. இப்படிப்பட்ட கொடிய மனிதர்கள் இருக்கிற இடத்துல ஒரு சபை இருக்குமானால், இந்த ஆளுமையை ஏற்றுக்கொள்ளாத, இந்த தேவனை நம்பாமல் வேறொரு தேவனை ஆராதிக்கிற ஒரு சபை இருந்தா அவர்களுக்கு எத்தனை பாடுகள் இருந்திருக்கும் என்று நீங்கள் யோசித்து பாருங்க. அந்த மத நம்பிக்கை கொண்ட தீவிரவாதிகள், சாத்தானை தீவிரமாய் பின்பற்றக்கூடிய தீவிர அமைப்பினர், இவர்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்திருப்பாங்கன்னு பாருங்க. அதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த இடத்துல நீ குடியிருக்கிறது எனக்கு தெரியும், அதுல எவ்வளவு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தீர்கள் என்று எனக்கு தெரியும். இதுல என்ன மாதிரி பிரச்சனை வரும்னு கேட்டா, ஒன்று, மனிதர்களை கொண்டு சாத்தானவர்களை மோத பார்ப்பான். ரெண்டாவது, சாத்தானுடைய பவர் இருக்கிற இடத்துல நாம் இருந்தால் சாத்தான் ஆவிக்குரிய ரீதியில நம்ம கூட போராட ஆரம்பிப்பான், ஒரு அழுத்தத்தை கொடுப்பான். அங்கிருக்கிற எளிய விசுவாசிகளுடைய இருதயத்துல பல்வேறு விதமான போராட்டங்களை கொண்டு வருவான். ஆவிக்குரிய விஷயத்துல நிறைய குளறுபடிகளை கொண்டு வருவான். அவருடைய விசுவாசத்தை உருக்குலைப்பதற்காக எத்தனையோ மாய மந்திர ஜாலங்களை செய்து சபையை துன்பப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுவான். இது எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு அந்த சபை அங்கே இருந்தது. அவர்களுக்கு தினம் ஒரு பிரச்சனை, அதை பின்பற்றின மனிதர்களாலும் பிரச்சனை, ஆவிக்குரிய ரீதியிலையும் பிரச்சனை. அதை தாண்டி ஒன்றும் செய்ய முடியல. ஒரு வீட்டில் மேலே பில்லிசுனை வைத்து விட்டால் அந்த வீட்டில் எப்படி நிம்மதி போய்விடுமோ, சாத்தான் குடியிருக்கிற இடத்துல ஒரு சர்ச் இருந்தா அவர்களுக்கு எத்தனை பிரச்சனை இருக்கும் பாருங்க. அந்த பிரச்சனைகளுக்கு நடுவிலும் அவர்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்து தேவனை ஆராதித்து வந்தார்கள். இதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, இப்படிப்பட்ட பொல்லாத பிசாசின் ஆராதனைகள் நிறைந்த ஒரு இடத்துல, பிசாசினுடைய அந்த வல்லமை நிறைந்த ஒரு இடத்துல, அவனுடைய ஆளுமையும் ஆட்களும் நிறைந்த ஒரு இடத்துல, அவன் சிங்காசனம் இருக்கிற இடத்துல நீங்கள் குடியிருந்தீர்கள், நீங்கள் அங்கே என்னை ஆராதித்தீர்கள் என்பது உண்மையிலே உங்களை மெச்சக்கூடிய பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் என்று கர்த்தர் அவர்களை பாராட்டி பேசுகிறார். அந்த நாட்கள்ல அந்திப்பா என்ற ஒரு தேவ மனுஷன், இந்த சபையில் இருந்த ஒரு மனிதன், அவர்களை எதிர்த்து போராடி தன் இரத்தத்தை சிந்தி இரத்த சாட்சியாக மரித்தான். அந்திப்பா என்றால் மிக நேர்மையானவன் என்றும் வளைந்து கொடுக்காதவன் என்றும் பாரபட்சம் பாராதவன் என்றும் அர்த்தம் சொல்லுகிறார்கள். இவன் எதுலையுமே பாரபட்சம் கிடையாது, காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டாங்க. தான் பிடித்த விசுவாசத்திற்காக தன் உயிரே போவதாயிருந்தால் கூட அதற்கும் துணிந்து நிற்கக்கூடியவன் தான் இந்த அந்திப்பா. இந்த அந்திப்பா என்பவன் பாரபட்சம் இல்லாதவன், எதுக்கும் வளைந்து கொடுக்க மாட்டாதவன். அப்படிப்பட்ட ஒரு ஆள் இந்த இடத்துல இருந்தான். நீங்க நல்லா பாருங்க, பெர்கமு என்ற சபை ஒத்துப்போகும் உபதேசம் உள்ள ஒரு சபை, தன்னை சுற்றி நடக்கிற சூழ்நிலைகளோட ஒத்து போய்விடும் ஒரு சபை, அதுதான் நம்ம பார்த்தோம். ஆனால் அப்படிப்பட்ட சபையில கூட பாரபட்சம் இல்லாம, உலகத்தோடு ஒத்து போகாம எதிர்த்து நின்று தன் விசுவாசத்திற்காக போராடின ஒரு மனுஷன்தான் அந்திப்பா. அந்த நாட்களிலே அந்திப்பா ஜனங்கள் நடுவில் நல்ல மரியாதை பெற்றிருந்தான், விசுவாச வீரனாக இருந்தான். தன்னை சுற்றிலும் நடக்கிற எந்த காரியத்தோடும் தன்னை அவன் ஈடுபடுத்தி கொள்ளாமல் தனித்து நிற்க ஆரம்பித்தான். அவன் எல்லாரும் எதிர்த்து பேச ஆரம்பிச்சாங்க. அவன் வெளியிடங்களில் போய் இயேசு கிறிஸ்துவை தைரியமாய் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்திருந்தான். எத்தனையோ அச்சுறுத்துதல்கள் அவருக்கு வந்த போதிலும் அந்திப்பா என்பவர் இது எது ஒன்றையும் அலட்டி கொள்ளாம தான் பிடித்த விசுவாசத்துல உறுதியாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருந்தார். இதை பார்த்துட்டு எல்லாருக்கும் அவர் மேல பொறாம, அவர் மேல கோபம். கடைசியில் அவரை சிறைப்பிடித்து அவரை எப்படியாவது கொன்று விடுவது என்று அவர்கள் தீர்மானம் செஞ்சாங்க. அப்படி தீர்மானம் செய்த நேரத்தில் அவரை அந்திப்பாவை நியாயம் விசாரித்த அதிகாரி, உலகம் முழுவதும் உனக்கு எதிர்த்து நிற்கிறதை காண்கிறாயா என்று கேட்டார். அப்படி கேட்டதற்கு, என்னை எதிர்த்து நிற்கிற, என் கொள்கைகளை எதிர்த்து நிற்கிற அந்த உலகத்தை நான் எதிர்த்து நிற்கிறேன் தன்னந்தனியனாக அவர் சொன்னதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. இது உலக சரித்திரத்தில் மிக மிக புகழ்பெற்ற ஒரு அறிக்கை. இது இப்போ அது சரித்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. என்னை எதிர்க்கிற உலகத்தை நான் எதிர்க்கிறேன் என்று சொல்லி அவன் இரத்த சாட்சியாக மரித்தார். அவர் இரத்த சாட்சியாக மரித்த போது சபையில பயங்கரமான குழப்பங்கள் உண்டாச்சு, சபையில பயங்கரமான போராட்டங்கள் உண்டாச்சு. அதை காரணம் காட்டிய சபையை அச்சுறுத்த ஆரம்பித்தார்கள். அப்படிப்பட்ட அந்திப்பா கொல்லப்பட்ட போது, அவருடைய ரத்தம் சிந்தப்பட்ட போது, அந்த சபையில் இருந்த விசுவாசிகள் தங்கள் விசுவாசத்தை எவ்வளவு தூரம் காத்து கொண்டார்கள் என்பதை கர்த்தர் அறிந்திருந்தார். இப்ப நமக்கு நல்லா தெரியும், ஒருவேளை சபை தவறானதாக இருந்தால் கூட, சபை ஒரு மாதிரி ஒத்து போகிறதா இருந்தா கூட, அதுல ஒரு மனிதன் தன் விசுவாசத்தை காத்து கொண்டு தன்னுடைய விசுவாசத்திற்காக ரத்தத்தையும் சிந்தி மரிக்க முடிந்திருக்கிறது அந்த நாட்கள்ல. அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வாங்கன்னா, சபை ஒத்து போச்சுனாலும் இவர்கள் ஒத்து போக மாட்டாங்க. ஒருவேளை சபை தலைவர்களிடத்திலிருந்து கூட இவங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கும். உன்னால எங்களுக்கும் எங்கள் அமைப்புக்கும் சபைக்கும் நிறைய போராட்டம் இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு, நீ ஒருவன் மாத்திரம் ஏன் தனித்து நிற்கிறாய், நீயும் அவர்களோட ஒத்து போய் விடலாமேன்னு சொல்லி கூட அவனை வற்புறுத்தி இருப்பாங்க. ஆனா எந்த சூழ்நிலையிலும் தான் பிடித்த விசுவாசத்துல உறுதியாக நின்ற மனிதன் பேர் தான் அந்திப்பா.
அப்ப இப்படிப்பட்ட மனிதர்கள் ஒரு சபையில் இருந்தாலும் கர்த்தர் அவர்களை மேன்மை பாராட்டுகிறார் என்பதை கர்த்தருடைய வேதம் இந்த இடத்துல தெளிவாக நமக்கு சுட்டி காமிக்கிறது. அப்போ ஓவரால் இந்த பெர்கமு என்ற சபையில நிறைய குறைபாடுகள் இருந்தாலும் பெர்கமு என்ற சபை தேவனுக்கு முன்பாக பின்மாற்றம் அடைந்த ஒரு சபையாகவும், உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்த ஒரு சபையாகவும், கர்த்தரை விட்டு தூரமாய் போன ஒரு சபையாகவும் அந்த சபை மாறி போயிருந்த போதிலும் கூட கர்த்தர் அந்த சபையிலே காணப்பட்ட நல்ல கிரியைகளை உயர்ந்து பாராட்டுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதிலிருந்து நமக்கு தெரிவது என்னன்னா, கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது நல்ல கிரியைகளை, தேவனுக்கு ஏற்ற கிரியைகளை, ஆவியானவர் விரும்பும் கிரியைகளை, தேவனுக்கு சித்தமான கிரியைகளை. சிலர் பாருங்க, நான் நல்லதும் செய்ய மாட்டேன், கெட்டதும் செய்ய மாட்டேன், இயேசு எனக்கு தெரியும், நான் உண்டு, என்னுடைய ஜெபம் உண்டு, என்னுடைய காரியங்கள் உண்டுன்னு சொல்லி இருக்கிறது கூட கர்த்தர் விரும்புகிறது இல்லை. கர்த்தர் எதிர்பார்க்கிறது கர்த்தருக்கு நீங்க கிரியை செய்யணும், கர்த்தருக்கென்று நல்ல கனிகளை நீங்க கொடுக்கணும். கர்த்தர் ஒன்றை உங்களுக்குள் விதைத்திருக்கிறார், அதை அவர் 30 60 100 எதிர்பார்க்கிறார். உங்களுக்குள் ரட்சிப்பு என்ற விதையை கர்த்தர் போட்டாரு. நீங்க அந்த ரட்சிக்கப்பட்டதோடு அப்படியே நின்று விட்டால், நீங்கள் கர்த்தருக்கு என்று எந்த கிரியும் செய்யவில்லையானால், உங்களிடத்துல எந்த கனிகளும் காணப்படாவிட்டால் கர்த்தர் உங்களிடத்திலே பிரியமாயிருக்க முடியாது. ஆகவேதான் கர்த்தருக்கு நீங்கள் கிரியை செய்யுங்கள். பெர்கமு சபை துவக்க காலத்துல சாத்தானிடத்திலிருந்து எத்தனையோ போராட்டங்களை எதிர்கொண்ட போதிலும் தங்களுடைய கிரியைகளிலே அவர்கள் எந்த குறையும் வைக்கவில்லை. இதுதான் இந்த பெர்கமு சபையை பற்றின நல்ல காரியங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற சபை தியத்தீரா என்ற சபை. தியத்தீரா சபை, இதுக்கு ஒரு தலைப்பு நம்ம கொடுக்கணும்னா நம்ம எப்படி தலைப்பு கொடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு சபையை பற்றி கர்த்தர் சொல்லுகிற காரியங்கள், கர்த்தருடைய மனதிலே அந்த சபையை குறித்து வைத்திருக்கிற அபிப்பிராயம், கர்த்தருடைய மனதிலே அந்த சபையை குறித்து வைத்திருக்கிற அபிப்பிராயம், அதைத்தான் அவர் நிருபமாக எழுதி கொடுக்கிறாரு. அதில் அவர் என்ன அந்த அபிப்பிராயத்தை வச்சாரோ அதை வச்சு தான் அந்த சபைக்கு ஒரு டைட்டில் நம்ம கொடுக்கிறோம். இதுக்கு முந்தின சபையான பெர்கமு சபை ஒத்துப்போகிற காரியத்தை செய்தது உலகத்தோடு. அதனால அதுக்கு நம்ம என்ன டைட்டில் கொடுத்தோம்னா, பெர்கமு என்றால் ஒத்துப்போகும் சபை என்று. அது மாதிரி இந்த தியத்தீரா சபைக்கு ஒரு டைட்டில் கொடுக்கணும்னா பின்மாற்றம் அடைந்த சபை, பேக் ஸ்லைடிங் ஆனது. இந்த சபை தான் ஆதியில் கொண்டிருந்த விசுவாசத்திலிருந்து முழுவதுமாக பின்மாற்றம் அடைந்த ஒரு சபை. கர்த்தர் மேல் பாராட்டின வைராகியத்திலிருந்தும் ஆதி பிரதிஷ்டையிலிருந்தும் பின்மாற்றம் அடைந்த ஒரு சபை. பின்மாற்றம் என்று நாம் எதை சொல்லுகிறோம் என்றால், நம்ம எடுத்திருக்கிற ஒரு முடிவிலிருந்து மறுபடியும் திரும்பி பழைய வாழ்க்கைக்கே நம்ம போய்விடுவது. நாம் ஒரு காலத்தில் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் ஓடுவோம் என்று சொல்லி பிரதிஷ்டை பண்ணி கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து அடியெடுத்து வைத்து விட்டோம். இயேசு இதை பற்றி சொல்லும்போது அழகாய் சொல்லுவார், கலப்பையிலே தன் கையை வைத்து விட்டு பின்னிட்டு பார்க்கிற எவனும் எனக்கு சீஷன் அல்ல.
பின்னிட்டு பார்க்கிற எவனும் எனக்கு பாத்திரமானவன் அல்ல என்பார். அப்போ ஒரு காரியத்தை செய்யும்படிக்கு நீங்கள் உள்ளே நுழைஞ்சிட்டா மறுபடியும் நீங்கள் விட்டு வந்த பழைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கக்கூடாது. இதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், லாபமும் இருக்கும், நஷ்டம் இருக்கும், போராட்டம் இருக்கும். எல்லாவற்றுக்கும் நடுவிலும் நீங்கள் உறுதியாக நின்றுவிட வேண்டும் என்று கர்த்தருடைய வேதம் நம்மை குறித்து எதிர்பார்க்கிறது. அதைத்தான் கர்த்தர் முன்னேறி கொண்டே போக வேண்டும் என்று சொல்லுகிறார். நீங்கள் அடுத்து அடுத்து அடுத்துன்னு தேவனை குறித்து அறிகிற அறிவிலும் கர்த்தருக்கு அடுத்த காரியத்திலும் விசுவாசத்திலும் முன்னோக்கி நகர்ந்து வளர்ச்சியடைய வேண்டும் ஒழிய ஒரு நாளும் நீங்கள் பின்மாறி போய்விடக்கூடாது. ஒருவன் என்னை விட்டு பின்வாங்கி போனால் என் ஆத்துமா அவன் மேல் பிரியமாயிராது என்று கர்த்தர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம எடுத்த காரியத்தில் ரட்சிப்பின் அனுபவத்தில் தேவன் இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய முக்கியமான அனுபவத்தை, ஆவிக்குரிய அனுபவத்தை நமக்கு தந்திருக்கிறார். அதில் வளரணும், அடுத்தடுத்த நிலைகளை அடையணும் ஒழிய பிரச்சனைகளை கண்டு துவண்டு போய் பின்மாற்றமாகி விடக்கூடாது. தியத்திரா சபை பின்மாற்றம் அடைந்த ஒரு சபைக்கு முன் உதாரணமாக இருக்கிறது. இந்த சபையை குறித்த செய்திகளை அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம விளக்கமாக விரிவாக பார்க்கலாம். அதுவரை கர்த்தராகிய ஆண்டவர் உங்கள் யாவரையும் தம்முடைய செட்டையின் மறைவில வைத்து பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமென்.